ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு சென்றிருக்கின்றார். இலங்கை அதிபரை சந்தித்திருக்கின்றார். பல்வேறு திட்டங்கள் வந்து இந்தியா இலங்கை சம்பந்தமான விடயங்களை குறித்து பேசுகிறார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். tamil nadu மீனவர் சம்பந்தமான என்ன விடயம் நடந்திருக்குது நமக்கு, அதுதான் அங்கே பிரதான கேள்வி. சமீபத்தில் tamil nadu மீனவர்களுக்காக வேண்டி மிக பெரும் போராட்டம் பல கட்சிகளும் குரல் கொடுத்திருக்குது. naam tamilar கட்சி அங்கே பெரிய மாநாடு நடத்திருக்கு. தொடர்ச்சியாக மீனவர் சங்கம் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து பல நூறு கோடி மதிப்புள்ள படகுகள் வந்து இலங்கை வசம் பிடிச்சு கடலோரத்தில் வச்சிருக்கிறாங்க. நிறைய மீனவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அடித்து சித்திரவதை பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது நாள்தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம் கச்சத்தீவு கச்சத்தீவு அருகே மீன்பிடிப்ப மீன் பிடித்து கொண்டிருந்தவர்களை அத்துமீறி நுழைந்ததாக கைது செய்து இழுத்து கொண்டு போவது என்பது ஒரு முறைகேடாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயமாக பிரதமர் மோடி வந்து சொல்றாரு, ஒரு உத்தரவாதம் சொல்லியிருக்கிறாரு. இலங்கை அரசுடன் அது குறித்து நாங்கள் பேசியிருக்கின்றோம். குறைந்தபட்சம் மனிதாபிமான அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும். அந்த மீனவர்களையும் மீனவ படகுகளையும் விடுவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். முடிச்சுட்டு வந்த உடனே நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். ராமேஸ்வரம் கோயிலில் குறிப்பிட்ட நேரம் அங்கே இருக்கிறாரு. அதுக்காக கோயில் பாதுகாப்பாக இப்போவே வந்து அதை பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பிறகு வந்து பாம்பன் பாலம் திறப்பு, அது பார்வையிடுறது, இதெல்லாம் நடக்கும். விடுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு பெரிய பாரதிய ஜனதா கட்சி குறித்த பெரும் விவாதம் வந்து போயிட்டு இருக்கு. Annamalai கிட்டத்தட்ட அந்த கட்சி ப தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறார். அதில் விலகுகிறார், அதுதான் சரியாக இருக்கும். விலக்கப்படுகிறாரா அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. அவரே ஒரு பேட்டியில் வந்து சொல்றாரு, தலைவருக்கான பேட்டி வழக்கமாக மூன்று ஆண்டுகள் கடந்துருச்சு, இப்போ மூணே முக்கால் வருஷம் ஆகுது Annamalai பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில தலைவராக வந்து. குறை சொல்லக்கூடாது, கலகலப்பா ஒரே விறுவிறுப்பாகவும் வந்துக்கிட்டே இருந்தது. செய்யக்கூடியது ஒன்று, செய்யக்கூடாதது ஒன்றுன்ற மாதிரி செய்யக்கூடாதது அவர் வந்து நிறைய செய்து முடிச்சிருக்கிறாரு. அரசியல் தளத்துல மிக பெரும் அளவில் பரபரப்பாக ஒரு முன்னோக்கி நகரத்தில் கொண்டு வந்ததுன்னா மாற்று கருத்து எல்லாம் கரெக்டு. ஆனால் கூட்டணிக்கு வந்து உதவுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது. கடந்த முறையே வந்து அதிமுகவுடைய கூட்டணி வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது சிதைவானது, அது சிதைச்சிட்டு கொண்டு போனது, முரண்பட்டு நின்றதுன்றது எடப்பாடி அடுத்தது Annamalai ரெண்டு பேரும் முரண்பட்ட கருத்துக்களை தொடர்ச்சியாக பகையாக பேசிக்கிட்டு இருந்த அந்த விஷயம்லாம் ஏற்கனவே பேசப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் Annamalai வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட கூட்டணி வைத்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற அக்கறை அவருக்கு கிடையாது. திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற மறைமுக திட்டத்தோடு அவர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காக திமுகவினுடைய மருமகனாக மாப்பிள்ளையாக இருக்கக்கூடியவருடைய சபரீசனை ரகசியமாக சந்திக்கிறார்னு பேட்டியெல்லாம் கொடுத்து நடந்த சலசலப்பு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கேற்ப வந்து செய்கிறாரு. கூட்டணி இந்த பக்கம் கலையணும் ஒழிய திமுகவினுடைய கூட்டணி கலையக்கூடாது. ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தேசியில ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய, நாட்டில் ஆளும் கட்சியா இருக்கிற அது வந்து மாநிலத்துல வலுவாக இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பு கட்சிகளை உடைக்க தான் வேலை செய்வாங்களோ ஒழிய Annamalai அதை பலப்படுத்துகிறாரு. தாம் பக்கம் யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வரக்கூடிய பிரதான கட்சியை அதிமுக அதை பலகீனப்படுத்தி அதை தாக்கி அதை பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் நிறைய புகார் அவர் மேல வந்திருந்தது. எல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட இப்ப Annamalai மாற்றியாக வேண்டும் அப்படின்றத ஒரு கட்டத்துக்கு வந்து டெல்லி வந்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, தலைவருக்கான இந்த போட்டியில் நான் இல்லை. ஏற்கனவே ஒரு நாலஞ்சு தலைகள் வானதி சீனிவாசன், அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, சிபிஆர் திரும்ப வருவாரா, அங்கே கவர்னராக இருந்தவர் திரும்ப வருவாரா, அப்படி ஆளுக்கு ஆள் நிறைய போட்டி வந்து விநாயகமா, அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒன்று இன்னும் நிறைய பட்டியல் இதுக்குள்ளே வருது. எல்லாம் டெல்லியில் வந்து அங்கே வந்து கண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்த தலைவர் பதவி தனக்குத்தான் வரணும்னு போயிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். குறிப்பாக ஒரு பதினாறு பேர் வந்து இந்த பட்டியலில் இருக்க முடியாது. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த வீடியோவில் சிக்கன விவகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. பதினாறு பேர், அதாவது இந்த மதன் ரவிச்சந்திரன் சொல்லிட்டு சகோதரர் தம்பி ஊடகவியலாளர் இருந்தார்ல, அவரை வச்சு Annamalai கைக்குள்ள வச்சுக்கிட்டு தனக்கு யார் யாரெல்லாம் நெருக்கடி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தார்களோ அவர்களை பற்றி பல விடயங்கள்லாம் எடுத்து வச்சிருக்குது. அதில் ஒன்று தான் கே டி ராகவன் சகோதரர், அவரை பற்றி வந்திருந்தது. அது எப்படியான மோசமான ஒரு வீடியோன்று தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகுதான் அவருடைய அரசியல் வீழ்ச்சி. இன்ன வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாரு என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பதினாறு பேர் பட்டியல் வந்து இருக்குது டெல்லியில. பதினாறு பேர் Annamalai இந்த மாதிரி எடுத்து வச்சது இந்த வீடியோலாம் இருக்குது. நாளைக்கு வெளியில வந்துச்சுன்னா ஒருவேளை அவர்களை தலைவராக போட்டாவோ அவங்க பின்னாடி கட்சி நெருக்கடிக்குள்ள சிக்கலாகாது, ஏதாவது ஒரு விதத்துல அது விஷயம் வெளியே வந்துச்சுன்னா அசிங்கமாயிடும், அதனால தேவையே இல்லை அப்படின்னு அந்த பதினாறு பட்டியல் அப்படியே சுத்தமாக அந்த பதினாறு பேர் இதுல இருந்து விலகிட்டாங்க. ஓகே, முடிஞ்சு போச்சு. இப்போ யார் யார் இருக்காங்க அப்படின்னு சும்மா ஒரு மேலோட்டமாக அப்படியே எஞ்சி இருக்கிறவங்கள பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து cb radhakrishnan இப்போ ஒரு மாநிலத்தில் ஆளுநராக இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது எச் ராஜா இருக்கிறார், ஏற்கனவே தேசிய செயற்குழுவில் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பேராசிரியர் கனக சபாபதி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர், அப்புறம் கல்யாண்ஜிங்கிற கல்யாணராமன், இப்படி பல பேர் வந்து பேசப்படக்கூடிய பேராக இருக்குது. இதில் முந்திக்கிட்டு போகிறது யார் அப்படின்னா வானதி சீனிவாசன் கூடுதலாக இருக்கிறாங்க. இன்னும் மற்ற பேர்லாம் அடிப்படுது. பொன்னார் பேர் இதில் வருது. பழையபடி வந்துட்டு நயினார் நாகேந்திரன், இப்படி எல்லாருமே அந்த பேர் போட்டியில் இருக்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட நாலு பேர் முன்னாடி இந்த பேர், பின்னாடி இந்த பேர் அப்படின்னு இருக்குது. இதுல முதன்மையாக பேசப்படுறது வந்து வானதி சீனிவாசன் வாய்ப்பு இருக்கிறதா? ஏன் இப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, டெல்லியில நடந்த விடயத்துல இப்ப சமீபத்துல சந்திக்க போன போது ரெண்டு விடயங்கள். ஒன்று வந்து என்னன்னா, கூட்டணி நெருக்கடி, அண்ணா வந்து எடப்பாடி வந்து மிரட்டப்பட்டாரா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திமுக ஊடகங்கள்லாம் பேசப்பட்டது, பேசுனாங்க பெரிய அளவுல. மோடி மிரட்டி விட்டுட்டார், நீ வந்து இனிமேல் எல்லாரையும் அதிமுகவில் விலகி இருக்கிற எல்லாரையும் ஒன்னா கூட்டிக்கிட்டு ஓபிஎஸ்லாம் ஒன்னா வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறதா அந்த பாரு, இல்லைன்னா உங்களை நான் தூக்கிட்டு செங்கோட்டையன் அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வருவோம், அந்த கட்சி வந்து அவங்க கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக இருக்கும் இப்படின்னு பல பல பேர் பல விதமாக பேசியிருந்தாங்க. செங்கோட்டையன் வந்து ஒரு அடுத்த ஒரு ஆப்ஷனா வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்றதுன்னு இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு இருந்து அந்த பேச்சு இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி சரி வரவில்லை என்றால் அந்த இடத்துல செங்கோட்டையனை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னாக்கா, அது டெல்லி கணக்கு சரியா இருக்கும், தமிழ்நாட்டு கணக்கு சரியா இருக்குமான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு செங்கோட்டையன் ஒர்த்தா இருப்பாரா என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நெருக்கடி காலகட்டத்தில் அந்த கட்சியை வந்து மிக பெரும் அளவில் தாங்கி பிடிச்சி கொண்டு வந்து வழக்குகளை சந்தித்து, ஒரு பக்கம் ஓபிஎஸ் பண்ண அந்த துரோகம், கட்சி அலுவலகத்தை கைப்பற்றணும்னு வந்தது, டாக்குமெண்ட் எடுத்துட்டு போனது, நீதிமன்றத்தை கொண்டுட்டு போனது, கட்சி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல, இப்படி ஏகப்பட்ட நெருக்கடி ஒன்று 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 வழக்கு போட்டு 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 அது கடைசியாக அந்த அதிமுக அந்த ரெட்டையில சின்னம் உட்பட கட்சி அலுவலகம் எல்லாம் நிற்கி இவங்க கிட்ட தான் அப்படின்ற நிலையில ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து நிற்கிற அளவுக்கு எடப்பாடி வச்சிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்துட்டு செங்கோட்டையன் ஆல்டர்னேட்டிவாக வச்சுட்டு sasikala அவர்களும் மற்றவர்களும் உள்வாங்கப்பட்டு அந்த கட்சி அது கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அப்படின்னா அது திரும்பவும் ஒரு சிக்கலாகத்தான் முடிக்கும். ஆனா அந்த பேச்சுவார்த்தை உண்மையிலே அப்படி அங்கே நடக்கலை. செங்கோட்டையனை வேற விவகாரத்துக்காக அவங்க பேசியிருக்காங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவ் வாய்ப்பு இருக்கிறதா வேற எப்படி பண்ணலாம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேணா இருக்குமா ஒழிய, எடப்பாடியை சுத்தமாக நீக்கிவிட்டு அதிமுகவோடு அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. அது மிகப்பெரும் சிக்கலா போயும் பாஜகவுக்கு தெரியும். அந்த பேச்சு அங்கே நடக்கலை. என்ன நடந்தது அப்படின்னா, ஓபிஎஸ் உள்வாங்கிக்குங்கன்றது உண்மைதான். அடுத்து sasikala, ttv தினகரன் இவங்கெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒன்றுபட்ட கட்சியாக இருந்தால் பலமாக இருக்கணும், மற்றவர்கள்லாம் உள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்றப்பதான் எடப்பாடி தரப்புல வந்து எல்லாம் கரெக்டு, கூட்டணி வைக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா திமுக நீங்களும் இப்போ என்ன மாதிரியா இருக்கீங்க, உங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது எங்களுக்கு புரியல, தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியல, குறிப்பா அதிமுகவுடைய லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு புரியல, பொது பார்வையாளர்களுக்கு புரியல. அவர் சொன்ன வார்த்தை எந்த விதம் தெரியல. இதை நான் சொல்ல வர்றது இப்படி, எங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்கிறது, நீங்க வந்து திமுகவோட கள்ள அரசியல் உறவு இருக்கிறதான்னு என்ன எந்த நடவடிக்கையுமே நீங்க எடுக்கல. உருப்படியே எதனா ஒரு நடவடிக்கை எடுத்துன்னு நீங்க காட்டுங்க, பிறகு மற்றது பேசுவோம். உங்க தரப்புல இருந்து ஒரு ரியாக்ஷன் இல்லை. வந்து பதினோரு வருஷம் ஆச்சு, திமுக வந்து நாலு வருஷம் அதிகாரத்துல இருக்குது, எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, ஒண்ணுமே இல்லையே. நீங்க கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு இல்லை உங்ககிட்ட ஏதோ ஒரு பேரத்தோட அவங்க இருக்கிறதா மக்கள் பேசிக்கிறாங்க. இந்த நிலையில உங்களோட கூட்டணி வச்சால் மக்கள் எப்படி நம்பி எங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க? உங்களுக்கு எப்படி போடுவாங்க, எனக்கு எப்படி போடுவாங்க?
இது வரைக்கும் திமுக தரப்புல ஒண்ணுமே நடக்கல. எவ்வளவு விஷயங்கள் ஆதாரப்பூர்வமாக இருந்தும் நீங்கள் செயல்படாதவர்களாக இருக்கிறீர்களே அப்படின்ற மாதிரி சுருக்கமான கருத்தை வச்சுட்டு வந்திருக்கிறாரு, அவகாசம் கொடுத்திருக்கிறாரு. ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க, பிறகு கூட்டணியை பத்தி பேசுவோம் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட சுமூகமான பேச்சுவார்த்தை, சீட்டு பங்கீடு அது இதுன்றப்ப எங்களுக்கு Annamalai சரிப்பட்டு வராது, வானதி சீனிவாசன் இருந்தால் எங்களுக்கு சரியாக இருக்கும் எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு எடப்பாடி தரப்புல சொன்னதாக ஒரு உறுதியான தகவல். அந்த கேட்ட உடனே அந்த கமிட்டியில் அவர் இருந்து இருந்த உடனே அவங்களுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி வந்திருக்குது. அப்புறம் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாக யாரை மாநிலத்துக்கு போடணும் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, நீங்க முடிவெடுக்காதீங்க, அது கட்சியினுடைய உள் விவகாரம் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு ஆள் வேணும் அவ்வளோதானே, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் இப்போ புதிய தகவல் வெளிவந்திருக்கிற தகவல். எடப்பாடி தரப்புல வந்து இந்த மாதிரி வானதி சீனிவாசன் வந்தால் சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டெல்லி கணக்கு ஒன்று போடுது இல்லை, யாரை கொண்டுட்டு வரலாம் அடுத்ததுன்னு. எனக்கு நான் இத்தனை வருஷமா அதை கவனிக்கிறத வச்சுட்டு நான் திரும்ப திரும்ப சொல்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்குது பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளாக. Annamalai யின் ஒரு பரபரப்பான அரசியல் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பரபரப்பான ஒரு அரசியலுக்குள்ள இருந்த அந்த நபரை எடுத்துட்டு அதுக்கு இணையாக நீங்க ஒருத்தரை கொண்டு வரணும், அடிச்சு ஆடுற மாதிரி ஒருத்தர் கொண்டு வரணும். அதே நேரத்துல அதிமுக கூட சுமூகமான பேச்சுவார்த்தை இருக்கணும், வாய்ப்புள்ள சிலரை இன்னும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நபராக இருக்கணும். அதே நேரத்துல ஒரு சமூக அங்கீகாரம்னு அந்த நபருக்கு இருக்கும், அதுதான் முக்கியம். இப்போ அப்படியே நம்ம பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலங்களில் என்னென்ன வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாடார் சமூகத்துல இருந்து ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கிறாரு, தமிழிசை தலைவராக கட்சி தலைவராக இருந்திருக்கிறாங்க, அந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க. அப்புறம் பெரிய மந்திரி பதவி, அப்புறம் ஆளுநர் பதவி, இப்படி எல்லாமும் அதுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அவங்க தரப்புல வலுவான ஒரு கட்டமைப்பு அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு வங்கியாக கொண்டுட்டு வர வேலையை தான் அவங்க வந்து செய்யணும். அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு, மதிக்கப்பட்ட இடத்துல கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி வச்சு பார்த்துடுச்சு. இப்போ திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கே கொண்டுட்டு வரதால என்ன பயன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தெற்க இருக்கிறது வந்து இருக்கிறது இன்னொரு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர்ல நயினார் நாகேந்திரன் இப்படியாக இருக்கக்கூடிய சில பேர் ஒரு பெரிய பதவிக்கு வந்து எல்லாம் போயிருக்கிறாங்க. ஏற்கனவே இதை பற்றி லேசாக தொட்டு பேசியிருந்தோம் நம்ம ராவணாவில். கண்டு கொள்ளாத இருக்கிற ஒரு பகுதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெற்கே வந்து தேவேந்திரர் சமூகம், பள்ளர் சமூகம்னு சொல்றோம்ல, அந்த தேவேந்திரர் சமூகம் அட்டவணை பட்டியலில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்களை அந்த பட்டியலிருந்து வெளியேற்றுங்கள், வெளியேற்றிட்டு தேவேந்திரர் பேர் அங்கீகாரம் இதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ இது மாதிரி இருக்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் ஐக்கியமாக தயார் அப்படின்னு ஒரு அரசியல் அந்த பக்கம் கிருஷ்ணசாமி தரப்புல எடுக்குது. ஆனா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு பெரிய ஹை லெவல் இடம்னு ஒன்றும் கிடையாது. கிழக்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொங்கு சமூகத்திலிருந்து நல்ல பதவிகள் நல்ல ஒரு இடத்துல எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. மேற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொங்கு Annamalai வந்து ஒரு தலைவராக இருக்கிறார் இப்போ மாநில தலைவராக. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் தேசிய மகளிர் அணி மதிக்கப்படக்கூடிய பதவிகளை நான் சொல்ல வரேன். மாநில தலைவர் Annamalai கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர், தேசிய மகளிர் தலைவராக இருக்கிறது வானதி சீனிவாசன் முக்கியமான பொறுப்புல. அடுத்தது மகாராஷ்டிரா கவர்னராக cb radhakrishnan அவர் கொங்கு சமூகத்தை சேர்ந்தவராக தான் இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு பெரிய முக்கியமான இடம்னு சொல்றது வந்துட்டு அது ஷியாம் முகர்ஜி ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒன்று, அது பெரிய அளவில் கொஞ்சம் மதிக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு தலைவராக வந்து பேராசிரியர் கனக சபாபதி இப்படின்னு ஒரு நாலு பேர் வந்து ஒரே சமூகத்தில் ஒரு நல்ல பதவியில கொங்கு பகுதியில் வச்சுட்டாங்க. ஸோ அந்த மக்கள் ஒரு அங்கீகாரத்துக்குள்ள கொடுத்தாச்சு, அங்கீகாரம் அனுபவிச்சிருக்கிறாங்க, நல்ல பதவி அவங்க கிட்ட இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க பக்கத்துலலாம் வாக்கு வங்கி எல்லாம் கொண்டு வந்தாச்சு. நீங்கள் அதிமுகவோட கூட்டணினாக்கா இந்த பக்கத்தில் கொங்கு சமூகத்தில் வானதி பதவியில் இருக்கிறாங்க, இவர் யார் நம்ம Annamalai பதவியில் இருக்கிறாங்க, கனக சபாபதி இருக்கிறாரு, சிபிஆர், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஓட்டு வாங்கி கொடுத்தாவே போதுமே உங்களுக்கு. பத்தாவதுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடியா அந்த சமூகம் தானே உங்களுக்கு. நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி ரெண்டு தொகுதி அந்த கொங்கு பெல்ட்டில் அதிமுக ஜெயிச்சு இருக்குது. அப்போ அதுக்கு இணையாக இவர்கள் நாலு பேர் அந்த பக்கத்துல இருக்கிறாங்க. இப்போ நாற்பத்தி எட்டு தொகுதி அந்த பக்கத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க பேசணும்னு நோக்கிறோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. வடக்க வந்து அதிக பெரும்பான்மை சமூகம்னு பார்த்தீங்கன்னா பறையர் சமூகம். இரண்டு முறை பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க பாரதிய ஜனதா கட்சியில தலைமை பதவிக்கு வந்துட்டாங்க. மூன்றாவதாக அதே அட்டவணை பிரிவில் அருந்ததியாக சமூகத்தை சேர்ந்தவர் சகோதரர் எல் முருகன் வந்து பதவி இருந்துட்டு மத்திய மந்திரி பதவியாக வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அனுபவிச்சுட்டாங்க, அந்த பதவிகள்லாம் அனுபவிச்சுட்டு அந்தந்த ஓட்டு வங்கி அவங்களுக்குன்னு ஓரளவுக்கு இதை கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க. இதை விட மிக பெரும் ஒரு சமூகமாக இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் கொண்டது வன்னியர் சமூகம். பாரதிய ஜனதா கட்சி அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல, இது வரைக்கும் கண்டுக்கல. ஒரு பெரிய அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா Annamalai, வானதி சீனிவாசன், கனக சபாபதி, சிபிஆர்ன்ற மாதிரி இந்த வன்னியர் சமூகத்துல உங்களுக்கு பேர் சொல்ற மாதிரி இல்லை. மாநில கட்சி தலைவர் பதவி கூட இது வரைக்கும் ஒன்றும் கொடுத்தது இல்லை, சுழற்சி முறையில் இது வரைக்கும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இதெல்லாம் தேசிய அளவில் எல்லா மாநிலத்திலும் இந்த சுழற்சி முறையில் எல்லா மெஜாரிட்டி சமூகத்துக்கும் ஒரு முக்கிய பங்களிப்பு கொடுக்கும். மைனாரிட்டியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதே நேரத்தில் இன்னும் முக்கிய பதவி அந்த மாநிலத்தில் வேற வேற பதவிகள்லாம் கொடுக்கும், தேசிய அளவில் பதவியெல்லாம் கொடுத்து இது மாதிரி சுழற்சி முறையில் அங்கே வச்சுக்கிட்டு இருக்கும். இந்த சுழற்சி முறை இல்லாமல் சமூக நீதி இல்லாத ஒரே ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அது அறிவாலயம் மட்டும்தான். அதுக்காக வேற இருக்கட்டும் விட்டுருங்க. இப்படி இந்த எல்லா சமூகத்துக்கும் ஒரு அங்கீகாரம் வந்து கிடைச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் ஒரு அங்கீகாரம் இது வரைக்கும் கொடுக்கல.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை தொகுதிகள் ஒரு அறுபது எழுபது வரைக்கும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியது வந்து உங்களுக்கு வன்னியர் சமூகம் தான். இப்போ அதுக்கு நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கூட்டணிக்குள்ளே சரியாக போயிடுமானாக்கா அது முழுக்க சரியாகாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு இருக்கிற அந்த ஐந்து சதவீத வாக்கு வங்கி அது அப்படியே இருக்கும், அந்த கட்சிக்கு உண்டானது அது அப்படியே உங்ககிட்ட வருது, கூட்டணியாக தான் வருது, உங்கள் கட்சிக்குன்னு வரலையே, உங்கள் கட்சிக்குன்னு உருவாக்கல. நீங்கள் நாடார் சமூகத்தை கிட்டத்தட்ட உங்கள் பக்கத்தில் ஒரு பகுதியை திருப்பி கொண்டு வந்துட்டீங்க. தேவேந்திர சமூகத்தை நீங்கள் பதவி கொடுக்காட்டி போனாலும் ஒரு சமூக ஒரு ஒரு பகுதி குறிப்பிட்ட பகுதி கொண்டு வந்துட்டீங்க உங்களுக்குள்ளார. கொங்கு பகுதியில் பெரும்பகுதி கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தையும் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. பறையர் சமூகத்தில் ஒரு பகுதிக்கு உங்களுக்கான ஆட்கள்னு உள்ள கொண்டு வந்தாச்சு. வன்னியர் சமூகத்துக்கு அப்போ அது ஒரு பெரிய பின்னடைவாக வரும் உங்களுக்கு. இந்த தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளராமல் போகிறதுக்கு காரணமும் இதுவும் ஒன்று அப்படின்றது தான் நம்முடைய கணிப்பாக இருக்குது. ஆக இந்த முறை கட்சி தலைவர் பதவி அப்படின்றப்ப இதெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு போடணும் ஒன்று. இதுக்கு அடுத்தது என்ன இருக்குது, வரக்கூடிய நபர்கள் யார், எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து எடப்பாடி என்ன இருந்தாரு, எனக்கு தொகுதி பிரச்சனை தலைவலி இல்லாமல் பங்கீடு பற்றி பேசி முடிக்கிறதுக்கு வானதி மாதிரி மேடம் சரியா இருந்தாங்கன்னா சரியா இருக்கணும். அவர் வைக்கிற கோரிக்கை அங்கே நிராகரிக்கப்பட்டது. ஏன்னா எந்த ஒரு கட்சி, அது ஒரு தேசிய கட்சி, பெரிய கட்சி, இங்கே இருக்கிற அறிவாலயத்திட்ட போய் எனக்கு இந்த நபரை நீங்கள் தான் ஒப்படைக்கணும், இந்த பதவிக்கு போட்டாங்க நாங்கள் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தணும்னா கூட ஒத்துக்காது. அது என் கட்சியில் யாரை போடணும்னு நான் தான் முடிவு பண்ணணுன்ற இடத்துல இடத்துல நிற்கின்றப்ப தேசிய கட்சி பாரதிய ஜனதா அது என்ன பண்ணும்? அதனால் வானதி அப்படின்றத நீங்கள் அதை விட்டுருங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்களுக்கு சுமூகமாக பேசக்கூடிய ஒரு தலைமை வேணும் யார் அப்படின்றது தான் இப்போ தேடல் இருக்குது. மீண்டும் அந்த இங்கே இருக்கக்கூடிய வழக்கம் போல் ஏற்கனவே இப்போ போட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகம் இன்னும் மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க, பொன்னா இருக்காங்க, தமிழிசை இருக்கிறாங்க, வானதி இருக்கிறாங்க. இது இல்லாமல் அப்புறம் சிபிஆர் ஏற்கனவே கவர்னராக வந்தவங்க அவங்க அவங்க இருக்கிறாங்க. இப்படி பல பேர் வந்து ஏகப்பட்ட போட்டி இருக்குது. இந்த போட்டிக்குள்ளே வெளில போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோடு சுமூகமாக யார் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. எச் ராஜா வந்து இருக்கிறார் அந்த சமூகத்தில். அவர் ஏற்கனவே பார்ப்பன சமூகம்லாம் அங்கீகாரம் கொடுத்துருக்கு, கட்சி தலைவர் பதவியெல்லாம் கொடுத்துருக்குது. மீண்டும் வாய்ப்பு எச் ராஜா போறதுக்கு அது அதிமுக கூட சுமூகமாக இருப்பாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் அங்கே பரிசீலனையில் இருக்குது. அவரும் பட்டியலில் இருக்கிறார். இப்போ ஓட்டப்பந்தயத்துக்குள்ளார எச் ராஜா இருக்கிறார். இதெல்லாம் எப்போ முடிவெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா தெரியல. பிரதமர் மோடி tamil nadu விசிட் நாளைக்கு வந்துட்டு பாம்பன் பாலம் திறக்கிறாரு, முடிக்கிறாரு. முடிச்சுட்டு டெல்லிக்கு போன பிறகு ஒன்பது பத்து தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் யார் அப்படி என்பது உறுதியாக தெரிந்துவிடும் அப்படின்னு ஒன்று சொல்ல வராங்க. இதுக்கு மத்தியில் இன்னொரு தகவலும் இங்கே பெரிய அளவில் வலுவாக பேசப்படுது. அது என்னன்னா, Annamalai யே அவ்வளோ லேசில் இப்போதைக்கு விடுற மாதிரி இல்லை. மீண்டும் Annamalai யே வந்து அந்த பதவியை கொடுத்துட்டு இந்த அதிமுக கொடுக்கிற முரண்பாடை மட்டும் கொஞ்சம் பேசி முடிச்சுக்கிட்டு தேசிய கட்சியினுடைய முடிவு இதுதான், தமிழ்நாட்டுக்குள்ளார கட்சி வலுவாக இருக்கணும், முரண்பட்டு நீங்கள் நிற்கிறது சரியா இல்லைன்றதை மட்டும் பேசி முடிச்சுட்டு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு முரண்பா ஒரு ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்குது. அதிமுக கூட Annamalai க்கு இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு என்னன்றதை கலைச்சிட்டு அவரே வச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் சுமூகமாக பரபரப்பாக போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணமும் டெல்லி மேலிடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. ஏன்னா Annamalai யை போட்டியில நான் இல்லை, பின் வாங்கிட்டேன், அடுத்த தலைவரில் நான் அடுத்த தலைவர் போட்டியில நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது யார் கூடி பேசி தலைமை முடிவு எடுத்து போடும் அப்படின்றதையும் அவரே சொல்லிட்டார். அது எங்களுக்கு தெரியாது, யாருன்னு ஒன்று இருக்குது, அவகாசம் இருக்குது, அவசரப்படாதீங்க, நான் கட்சிக்கு ஒரு தொண்டனாக எப்போதும் போல் உழைத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ Annamalai மேலே வந்து குற்றச்சாட்டு ஏற்கனவே என்ன வச்சாங்கன்னா, அதிமுக கூட கொஞ்சம் சுமூகமாக போயிட்டு இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் வலுவாக சேர்த்து ஒரு பெரிய அளவில் ஒரு பொது நோக்கத்தோட திமுக இந்த இங்கே வந்து வீழ்த்தப்படணும் அப்படின்னு ஒரு பொது நோக்கம் இருந்ததுன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அதற்கேற்ப காய் நகர்த்துற வேலையை Annamalai செய்திருக்கணும். அதை தவறிட்டு எடப்பாடி கூட முரண்பட்ட போக்கு, செல்வி ஜெயலலிதா அவர்களை தேவையில்லாமல் ஒரு விரோத பேசி அதனால அவங்க கோவப்பட்டு அவங்க எதிராக பேசி அது Annamalai க்கும் அதிமுகவுக்குமான பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான பகையாகலாம் போனது. காரணம் வந்து உள்ளடி வேலை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாகவே கல்யாண்ஜி கல்யாண் ராமன்றவர் உள்ளிட்ட இன்னும் பலரும் சேர்ந்து டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பி திமுகவோடு ரகசிய உறவுல இருக்கிறார் Annamalai, திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் இப்படிலாம் காய் நகர்த்தி அதிமுக கூட்டணி வராமல் பண்ணிட்டாரு இந்த தேர்தலில். அவர் வந்து சபரீசனை வந்து ரகசியான ரகசியமான முறையில சந்திச்சிருக்கிறார் ரிப்போர்ட்லாம் போக அங்க வந்து மேலிடத்துல இருந்து விசாரிக்க இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி பேட்டி கொடுத்த கல்யாண் ராமனை வந்து பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு Annamalai நீக்கிறது மட்டும் இல்லாமல் அவரை வந்து அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒரு கமிட்டியை வந்து போட்டார். அந்த கமிட்டி நான் யாரை வந்து குற்றச்சாட்டு சொல்றேன்னா அந்த தலைவரே கமிட்டியை போட்டால் அது எப்படி சரியா இருக்குது, ஏற்புடையதில்லை, தேசிய அளவில் தான் என்னை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனு போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த உள்ள பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. யார் வந்தாலும் அதிமுக கூட ஒன்றுபட்ட அதிமுக ஒரு முயற்சியில அவங்க பங்கு இருக்கணும். அதுக்கு அடுத்தது அதிமுக பாரதிய பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்லாமல் வேறு யாரெல்லாம் உடன் வச்சுக்கிட்டாக்கா சுமூகமா பேசி கூட வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். தேமுதிக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, naam tamilar கட்சி இந்த கிரவுண்டுக்குள்ள வராது, தனித்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டின்ற மாதிரி தான் வரணும், அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யணும். ஆனா Annamalai என்ன அப்போ ஒரு முடிவா இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி அது தலைமையில ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கும், அதிமுக அது தலைமையில ஒரு கூட்டணி, naam tamilar கட்சி வழக்கம் போல தனித்து போட்டி. இப்ப திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் மூன்றாக செதறுது. இதுதான் சிக்கல். எப்படி பார்த்தாலும் இந்த வாக்கு செதறிடுச்சுன்னா வழக்கம் போல திரும்ப திமுகவே தான் வரும். இதுதான் அண்ணாமலையுடைய நின நினப்பும் கனவும் இதுதானா அப்படின்னு தான் ஏற்கனவே கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது. அதனால ஒன்றுபட்ட அதிமுக அது கூட பாரதிய ஜனதா கட்சி இன்னும் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து திமுகவை எதிர்த்து வேலை செய்வதற்கான களப்பணி என்றது மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்கும், பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியை நோக்கி நகர்வதற்கு இதுதான் உகந்ததாக இருக்கும் அப்படின்றது தான் இப்போ டெல்லியில விவாதமா ஓடிட்டு இருக்கு. Annamalai விரைவில் வந்து அவர் இப்ப தலைவர் பதவி போகும், புதிய ஒருத்தர் வராரு, அவர் அதிமுக கூட சுமூகமா இருப்பாரா என்றது அதுதான் டெல்லி விரும்புது. வரக்கூடிய நபர் யாருன்னு இது வரைக்கும் ஒன்றும் தெரியல.
நம்ம சொன்ன கணக்கில் நம்மளுடைய அபிப்பிராயத்தை சொல்லிக்கிறோம். வடக்க ஒரு பெரிய சமூகத்தை, தெற்க ஒரு பெரிய சமூகத்தை இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை பாரதிய ஜனதா கட்சி. தேவேந்திரர்களும் வன்னியர்களும் இன்ன வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. அதுக்கேற்ற மாதிரி போடுவார்களா? அப்படி போடக்கூடிய அந்த நபர் வந்து அதிமுக கூட சுமூகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை செய்வார்களா? யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வாய்ப்பு, இப்போ ஒரு பெரிய கூட்டணியாக காட்டணும் திமுக வந்து. திமுக மேலே வெறுப்பு இருக்கிறது, வெறுப்பு இருக்கிற மக்கள் ஓட்டு ஏதோ ஒரு கட்சிக்கு போடுவாங்க. அது ஒரு ஒரே கூட்டணியாக இருந்துச்சுன்னா ஒன்று பெஸ்ட்டாக இருக்குமே, செதறிடக்கூடாது இல்லை. அந்த முயற்சி பாஜக சரியாக கையாளுமா அப்படின்றது தான் அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க போகிறது. ஒரு பத்தாம் தேதிக்கு பிறகு அடுத்த ரவுண்டு நம்ம இதை பற்றி பேசுவோம். பாரதிய ஜனதா கட்சி வானதி சீனிவாசன் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதை போல அதிமுக பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் போடுமா, அல்லது அந்த இடத்துக்கு எச் ராஜா முந்துவாரா, அல்லது வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவரோ தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? வழக்கம் போல அந்த பதினாறு பேர் அல்லாமல், வீடியோவில் சிக்கிய பதினாறு பேர் அல்லாமல் வேறு யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்லாம் பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் நம்ம ஒரு முறை பேசுவோம். நன்றி, வணக்கம்.